இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சீரியல்கள் பார்க்குற ரசிகர்களோட பேராதரவை பெற்றுட்டு வர தொடர் தான் பாக்கியலட்சுமி. விஜய் டிவி கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த தொடர் பெங்காலியில் ஒளிபரப்பான ஸ்ரீமொயு அப்படின்ற சீரியலோட ரீமேக் தான். பல மொழிகளில் ரீமேக் செய்யப்பட்ட இந்த சீரியல் ஹிந்தி மற்றும் தமிழில் தான் ரொம்ப வருஷங்களாக ஓடிக்கிட்டு இருக்கு. தற்பொழுது தமிழில் முடிவுக்கு வர இருக்கு. நிதிஷை கொலை செஞ்சது யாரு அப்படின்னு கண்டுபிடிச்சதோட இனிய ஆகாஷ் திருமணத்தோட சீரியல் முடிவுக்கு வர இருக்கு. பல வருஷங்களா ஓடிக்கிட்டு இருந்த பாக்கியலட்சுமி சீரியல் தன்னோட கடைசி வாரத்தை நெருங்கியிருக்கு. இந்த நிலையில பாக்கியலட்சுமி சீரியல்ல பாக்யாவா முக்கிய கதாபாத்திரத்தை நடிச்சிட்டு வந்த சுசித்ரா புதிய ப்ராஜெக்ட்ல கமிட் ஆகியிருக்காங்க. அதுக்காக நியூ லுக்ல இருக்கிற புகைப்படத்தை பகிர அவங்களுக்கு ரசிகர்கள் வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.